Yeah.
Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் B.E பட்டப்படிப்பு முடித்து, ஸோ B.E பொறியியல் பட்டதாரி ப்ளஸ் B.Ed படித்தவர்களுக்கான ஈக்குவலண்ட் ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பொறியியல் படிப்பு படித்தவர்கள் ஸோ எந்த வகுப்புகளுக்கு கற்பிக்கலாம், அதற்கான ஜிஓ பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். So equivalence of degrees offered by the various universities, educational institution to the similar degrees 4/2/2025. So இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்ட்ஸுக்கு இது கொடுத்துருக்காங்க? Public services, educational qualification, consideration of candidates having BE any discipline. So பொறியியல் படிப்பில் பிஇயில் எந்த டிசிப்ளின் படிச்சிருந்து B.Ed, ஸோ பிஎட்டில் வந்து ஃபிசிக்கல் சயின்ஸ், ஸோ பிஎட்டில் வந்து ஃபிசிக்கல் சயின்ஸை பாடப்பிரிவாக எடுத்து படித்தவங்க, so eligible to the post of PT assistant ஃபிசிக்ஸ்ன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. Eligible to teach from 6th standard to 8th standard. So இது ஃபிசிக்கல் சயின்ஸுன்றது பொருள் அறிவியல்ன்றது தமிழில் சொல்லுவோம். பொருள் அறிவியல் தான் ஃபிசிக்கல் சயின்ஸு. ஸோ அப்போது BE plus B.Ed physical science படிச்சிருந்தால் அவங்க PT assistant 6th standard to 8th standard வந்து ஃபிசிக்கல் சயின்ஸாக ஆகலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா B.E முடித்தவர்கள் கணித ஆசிரியர் ஆகலாம்ன்றது ஒரு காமனான ஒரு ஜீவோவாக இருக்குது. ஸோ B.E பட்டதாரிகள் வந்து பிஎட்டை படிக்கலாம்னு சொல்லும்போது முதல் முதலாக பார்த்திங்கன்னா B.E முடிச்சுட்டு B.Ed படித்தா அனைவருமே வந்து கணித ஆசிரியர் ஆகலாம்ன்ற ஒரு ஜீவோ கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா பிஎட்டில் B.E முடித்தவர்கள் மேத்தமெட்டிக்ஸையும் நம்ம வந்து சப்ஜெக்டாக எடுத்துக்கலாம், ஃபிசிக்கல் சயின்ஸையும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சிலர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸையுமே எடுக்கிறாங்க. அப்போது அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஜிஓவை வைஸ், இந்த ஜிஓவை பிரகாரம் நீங்கள் பார்க்கும்போது, இந்த ஜிஓவை வச்சு கன்சிடர் பண்ணும்போது பிஎட்டில் எந்த ஸ்ட்ரீமை எடுத்திருக்காங்க ஃபிசிக்கல் சயின்ஸுன்னா, அப்போ ஃபிசிக்கல் சயின்ஸுக்கு ஈக்குவலன்ட்டுன்ற மாதிரி தான் இந்த ஜிஓவில் வந்து இருக்குது. அப்போ ஃபிசிக்கல் சயின்ஸ் படித்தவங்க பிடி அசிஸ்டன்ட் ஃபிசிக்ஸுக்கு வந்து எலிஜிபிள்ன்றது இந்த இடத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த ஜிஓவை நம்ம வச்சு மற்ற சப்ஜெக்ட்டு கூட கம்பேர் பண்ணும்போது அப்போ B.E முடிச்சுட்டு நீங்கள் பிஎட்டில் மேத்தமெட்டிக்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு எலிஜிபிள் ஆகும், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருந்தால் அதுக்கு எலிஜிபிள் ஆகும் இருக்கலாம்ன்றது தான் இந்த ஜிஓவை வச்சு நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு அது மீனிங்காக வரும். ஸோ அப்போ வந்து இதை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த டீச்சராக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அது போல் ஒரு சப்ஜெக்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறது நல்லது ஜாயின் பண்ணும்போதே. வேறு எந்த தகவல் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.